அத்தை உனக்கு சமையல்காரியா? கொன்னுடுவ. மரியாதையா பேசு. அப்புறம் சாப்பாடு கிடைக்காது, பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான். ஒழுங்கா இருக்கணும். என்ன உன் கூட பிறந்த அக்கா வாழ்க்கை பத்தி உனக்கே கவலை இல்லைன்னா நான் ஏண்டி கவலைப்படணும்? ஏய், நீ சந்தோஷ் கிட்ட சொன்னா எனக்கு என்ன, தேவி கிட்ட சொன்னா எனக்கு என்ன? என்ன மன்னிச்சிடுங்க. மாலதி கிட்ட இருந்து பாரதி அக்காவையும் தேவி அண்ணியும் காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. அதான் அவங்க எப்படி போனா எனக்கு என்னன்னு சொன்ன. என்ன மன்னிச்சிடுங்க.
கண்ட கழுதிய வீட்டுக்குள்ள இருக்கும்போது நீ எதுக்காக வெளியில நிக்கணும்? இனிமே ராஜேஷ்க்கு நீ மட்டும்தான் பொண்டாட்டி, இந்த வீட்டுக்கு நீ மட்டும்தான் மருமக. வா வான்னு சொல்றல, வா.
இந்த பார், நீ எதுக்கும் பயப்படாத. உங்க அப்பா நான் இருக்கேன். நீ இங்கதான் இருக்கணும். ராஜேஷ் உங்கூட தான் வாழ்ந்து ஆகணும். இந்த பார், இவங்க யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணா எனக்கு ஒரு போன் போடுமா. ஊருக்காரங்களா கூட வந்து வெட்டி பொலி போட்டுறேன்.
ராஜேஷ்க்கும் மல்லிகாக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுதானே நீ இந்த கூத்தல அடிச்ச? இங்க பார், அவன் அந்த ஃப்ராடோட பையன் மட்டும் இல்ல, இந்த வீட்டு புள்ள, என்னோட தம்பி. புரிஞ்சுதா? ஒழுங்கு மரியாதையா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல டிவோர்ஸ் வாங்கிட்டு குடுக்கறத வாங்கிட்டு ஓடிக்கிட்டே இரு. இல்லனா டிவோர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் நடு தெருவுல தான் நிக்கணும். புரிஞ்சுதா?
உண்மையை சொல்லணும்னா மாலதி எப்பவும் என்னால் மனைவியாக ஏற்றுக்கவே முடியாது. அவள் முகத்தை கூட என்னால் முழுசாக பார்க்க முடியல. இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே என் மனசு அவளை மனைவியாக ஏற்றுக்காது. அதே மாதிரி என் மனசு உனக்காக இன்னும் ஏங்கிக்கிட்டு தான். உன்னை மறந்துட்டு என்னால் வாழ முடியாது. அப்படி மறந்துட்டேன்னு சொன்னால் அது பொய்.
ஏங்க ஏங்க இப்படி டென்ஷனா உலாத்திட்டு இருக்கீங்க?
கூடவே வான்னு சொன்னா வர வேண்டியதானே? அங்க என்ன செஞ்சிட்டு இருக்கா அவ?
வருவாங்க. நம்ம கூடவே வந்துட்டா நம்ம தான் கூட்டிட்டு வந்துட்டோம்னு சிவகாமி அம்மா சங்கடப்படுவாங்கல்ல. நீங்க போங்க, நான் வரேன்னு சொன்னால அவ வந்துருவா. நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகாம இருங்க.
சரி, இந்த பாரு, அவ வந்ததும் நீ இன்னைக்கே கூட்டிட்டு நீ உடனே ஊருக்கு போயிடு, சரியா?
ஊர்ல எல்லாரும் கேட்பாங்களே, என்னாச்சுன்னு கேட்டா என்ன சொல்றது? மல்லிகா சிதம்பரம் அங்கிள் வீட்டுல தான் இருக்கணும்னு மாமாவே சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப அழைச்சிட்டு போனா ஏன் அழைச்சிட்டு வந்தீங்கன்னு கேட்பாங்களே.
என்ன பண்றது? ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். அதுக்காக மல்லிகாவை நாம இங்கேயே வச்சிட்டு இருக்க முடியுமா? மலர், இது பாரதி தேவியோட வாழ்க்கை. அது மட்டும் இல்ல, மல்லிகா ராஜேஷை மறக்கணும். இங்க இருந்தான்னா அது நடக்காது. மல்லிகா ஊருக்கு போறதா நம்ம எல்லாருக்குமே நல்லது.
அண்ணே,
அங்கிருந்து வர இவ்வளவு நேரமா? ஏன் லேட்டு?
அது நான் மாலதி கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருந்துச்சு, அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
அவகிட்ட உனக்கு என்னமா பேச்சு? பேராசை பிடிச்சவ, அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா.
சரி சரி, வளவளன்னு பேசிட்டு இருக்க வேண்டாம், ரெண்டு பேரும் கிளம்புங்க.
மல்லிகா கிளம்பு, ஊருக்கு போகணும்.
எந்த ஊருக்கு அண்ணி?
எந்த ஊருக்குன்னா நம்ம ஊருக்கு தான்.
நான் வரல, நான் இங்கதான் இருப்பேன்.
இல்ல மல்லிகா, நீ அங்க இருந்தா எது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது நடந்துரும். நீ முதல்ல கிளம்பு, ஊருக்கு போலாம்.
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது அண்ணி. நான் மாலதி கிட்ட.
ஏய் மல்லிகா, சொன்னா கேட்க மாட்டேன். இங்க இருந்து நீ என்ன பண்ண போற? நீ திரும்பவும் வராம இருந்தா இங்க எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது, தெரியும்ல? சொல்லாம கொள்ளாம எதுக்கு நீ வந்த?
அண்ணா கோவப்படாம நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க
ஏய், பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு இருக்காத, நான் சொல்றதை நீ கேளு.
ப்ளீஸ் அண்ணா. நான் என்ன சொல்ல
நீ ஒன்னும் சொல்ல வேணாம் மல்லிகா, நான் சொல்றதை நீ கேளு. கிளம்புனா கிளம்பு. வா, நானும் வரேன், மூணு பேருமே ஊருக்கு போலாம்.
இருங்க, அவ என்ன சொல்ல வரான்னு கேளுங்க.
ஏய், என்னடி நீயும் புரியாம பேசிட்டு இருக்க? அவதான் ஏதோ உளறிட்டு இருக்கான்னா.
அண்ணா, மாலதி பாரதி அக்கா பத்தியும் கதிரண்ணாவை பத்தியும் எதுவும் சொல்லக்கூடாது, அவ்வளவுதானே? மாலதி சொல்ல மாட்டா. நீங்க சொல்லன்னு சொன்னா கூட அவ கண்டிப்பா சொல்ல மாட்டா. நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம்.
பாத்தியா, பாரு, இவளுக்கு ராஜேஷ் விட்டுட்டு வரதுக்கு இஷ்டம் இல்ல, அதான். ஏய், உனக்கு மாலதியை பத்தி என்ன தெரியும்? அவ பெரிய ஃப்ராடு. ஆமா, சொல்ல மாட்டேன்னு அவ உன்கிட்ட சொன்னாளா?
மாலதிய பத்தி உங்களை விட எனக்கு நிறைய தெரியும்
சொன்னா கேளு மல்லிகா, உனக்கு ராஜேஷ் மேல இருக்கிற ஆசை இப்ப எதையும் யோசிக்க விடாது. ஆனா மாலதி எதையும் செய்வா.
அண்ணி. நான் சொல்றேன், மாலதி சொல்ல மாட்டா. என்ன தாராளமா நீங்க நம்பலாம் அண்ணி.
ஏய், முட்டாள் மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்க.
எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க? மல்லிகா சொன்னா கேளுமா. பாரதி அக்காவுக்கு நீனா ரொம்ப பிடிக்கும். உனக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்க பாரதி அக்கா தான் விடாம முயற்சி பண்ணாங்க. அவங்க வாழ்க்கை உன்னால பாதிக்க கூடாதுமா.
அண்ணி, என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு பேசுங்க. நான் நேரா மாலதி கிட்ட போய், மாலதி அக்கான்னு கூட பார்க்காம நீ இப்படி பண்றியே, பாரதி அக்கா பாவம் இல்லையான்னு கேட்டேன். அதுக்கவா எனக்கு எந்த சென்டிமெண்ட்டும் கிடையாது, பாரதி வாழ்க்கை போனா எனக்கு என்ன, எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம்னு சொன்னா.
ஆமா, அதான் மாலதி, தெரியுதா? அவ அப்படிதான் இருப்பா.
நான் சிரிச்சுக்கிட்டே, உனக்கே உன் அக்கா பாரதி வாழ்க்கைய பத்தி கவலை இல்லைன்னா எனக்கு மட்டும் எதுக்கடி கவலை இருக்கணும்? நீ பாரதி கதிர் காதல பத்தி சொல்ல, உடனே சந்தோஷ் பாரதி அனுப்பிச்சிடுவாரு, தேவி கதிரை விட்டு பிரிஞ்சிடுவாங்க. ஆனா நீ சொல்லிட்டா ராஜேஷ் சும்மா இருந்துருவாரா? நீ அதை சொல்லக்கூடாதுன்னு தானே ராஜேஷ் உன்னை இங்க அழைச்சிட்டு வந்திருக்காரு. முட்டாள், நீ மட்டும் அது சொன்ன அடுத்த நிமிஷம் ராஜேஷ் உன்னை இங்க இருந்து அனுப்பிச்சிடுவாரு. அப்புறம் நான் மட்டும் தானே இங்க இருப்ப. சொல்ல போனா நீ சொன்னாதான் எனக்கு நல்லது. தயவு செஞ்சு சொல்லு, எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு ஒரு மிரட்டு மிரட்டினானா மாலதி ரொம்ப பயந்துட்ட.
நிஜமாவா?
ஆமா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. மாலதி அங்க இருக்கணும்னா அந்த உண்மையை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா என்ன ஆகும்? அடுத்த நிமிஷமே அவ வாழ்க்கை பறி போயிடும். அதனால எதுக்காகவும் மாலதி அந்த உண்மையை சொல்ல மாட்டா, சொல்லவும் முடியாது. அப்படியே அவ சொல்லிட்டான், அவ ராஜேஷுக்கு பொண்டாட்டியே இருக்க முடியாதே. இப்போ மாலதி மிரண்டு போயிருக்க. எங்க நான் சொல்லிடுவேணும்னு இப்போ அவளுக்கு பயம்.
என்ன மல்லிகா சொல்ற? இப்படி கூட எப்படி உன்னால யோசிக்க முடிஞ்சது? எங்களுக்கு கூட இந்த யோசனை தோணவே இல்லை. ஏங்க, உங்க தங்கச்சி உங்களை மாதிரி இல்லைங்க, ரொம்ப புத்திசாலி.
அந்த ஃப்ராடு மாலதி ராஜேஷ்காக இவ்ளோ பண்ணும்போது நான் என்னோட ராஜேஷ்காக ஏதாவது பண்ண வேண்டாமா?
சரிதான், ஆனா பிரச்சனை இல்லையே. மல்லிகா, பிரச்சனை எதுவும் வந்துடாதுல்ல?
சிதம்பரம் சாரோட குடும்பமே மாலதி கிட்ட மாட்டிட்டு இருக்கு. அண்ணா, நீங்க தேவையில்லாம ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு மட்டும் கவலை இல்லையே என்ன?
ஆமாங்க, மல்லிகா சொல்றது சரிதான். இப்ப மாட்டிட்டு இருக்கிறது மல்லிகா இல்ல, மாலதி தான். அவளெல்லாம் இப்படிதான் பண்ணணும். மல்லிகா பண்ணது தப்பே இல்ல.
ஓகேவா? நீங்க ரெண்டு பேரும் எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா இருங்க. அது சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ,
வரேன் அண்ணி.
இருந்து சாப்பிட்டுட்டு போயேன்.
நீங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டே இருப்பீங்க, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு அவசர அவசரமா வந்தேன். இன்னொரு நாள் வந்து நிதானமா இருந்து சாப்பிட்டே போறேன். ம், சரி, வரேன் வரேன் அண்ணி, பாய்.
ம்.
பத்திரமா.
சூப்பருங்க. மாலதிக்கு சரியான போட்டி தான் மல்லிகா. மல்லிகா உங்க தங்கச்சின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
ம், ஆமா, ஏன்னா அவ என்னோட கொஞ்சம் கருப்பு.
நான் கலரை சொல்லல, உங்களை மாதிரி மக்கு இல்லைன்னு சொன்னேன். அத கூட புரிஞ்சுக்க தெரியல, சரியான மக்கு.
ஏய்,
என்ன சனியா உடனே வந்துருச்சு? ஒரு 4 நாள் இருந்துட்டு வர வேண்டியது தானே. நானாவது நிம்மதியா இருப்பேன்.
வரமாட்டேன்னு நினைச்சிருப்பாளோ? என்னக்கா தனியா உட்காந்து செஸ் எல்லாம் விளையாடுறீங்க? அதுவும் சரிதான். எதிர்காலத்துல யாருமே இல்லாம தனியா தானே விளையாடணும், கரெக்டா? இப்பவே பிராக்டிஸ் பண்ணிக்கலான்னு நீங்க மட்டும் தனியா விளையாடுறீங்களோ? சரி அக்கா, இப்ப நானும் வரட்டா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாமா?
Get lost.
இப்ப போட்டி நம்ம ரெண்டு பேருக்கும் தானேக்கா, அதனாலதான் சொல்றேன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாக்கா.
ஏய், அக்கா அக்கான்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காத, கெட்ட கோவம் வரும்.
கோவத்துல கூட கெட்ட கோவம் நல்ல கோவம் நல்லா இருக்காக்கா? ஏய் அக்கா, ஒரே ஒரு கேம்க்கா, ப்ளீஸ்க்கா.
கையை விடு
ராஜேஷ் விடுறியா? நான் கைய விட்டுறேன்.
மல்லிகா, நான் கையை விடுன்னு சொன்னேன்.
நான் உன்னை உட்காருன்னு சொல்றேன். உட்காரு, உட்காருடி.
கா எனக்கு ஒயிட், உங்களுக்கு பிளாக். அவங்க அவங்க மனசு போல.
மல்லிகா செல்லம், என் மருமகளே, எப்படா வந்த?
அத்தை தோ இப்பதான் அத்தை போய் அண்ணனி அண்ணியும் பார்த்த, கண்டதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு வந்த.
ம் ம் என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அங்க புரிஞ்சிருக்கும்.
என்னமோ சொல்ற, நீ சொன்ன எல்லாம் சரியாதான் இருக்கும்.
என்னை பத்தி பயப்பட வேண்டாம், என்னை பாத்துக்க என் மாமியார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்த.
அப்படி சொன்னியா? அப்படி சொல்லு. நான் உன்னை பாத்துக்காம வேற யாருடா உன்னை பாத்துக்குவா? மல்லிகா செல்லம், எங்க 2-3 நாள் உங்க அண்ணன் வீட்லயே இருந்துட்டு வந்துருவியோன்னு பயந்துட்டேன்டா.
ஐயோ எப்படி அத்தை, எப்படி அங்க இருக்க முடியும்? சிலரை நம்பி ராஜேஷை விட்டுட்டு அங்க இருக்க முடியுமா என்ன? அதான் உடனே வந்துட்டேன்.
நல்ல காரியம் பண்ணுடா. ஆ, ஒரு நிமிஷம் இரு, நான் போய் பால் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ அத்தை, இப்ப வேண்டாம் அத்தை.
இல்லடா செல்லம், கொஞ்சம் குடிச்சிட்டு விளையாடு, அப்பதான் தெம்பா இருக்கும். இங்க பாரு மருமகளே, ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. இனிமே நீ கண்ட கழிச்சடங்கிட்டலாம் தோக்கவே கூடாது.
அத்தை இப்பதான் யாரு என்ன எப்படி அவங்க முள்ள மாதிரித்தரம் என்னன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. இனி எப்படி அத்தை நாம தோத்து போவோம்? தொடர் வெற்றிதான்.
சூப்பர்.
சூப்பர்.
என்ன என்ன நடக்குதுங்க? ஏ சிவகாமி, என்ன ரொம்ப ஆடுற? வேண்டாம், நான் ஆரம்பிச்சேன் நீ தாங்க மாட்ட சொல்லிட்டேன்.
ஏய், பேரை சொல்லியா கூப்பிடுற? செவல பிஞ்சு படு ராஸ்கல்.
உன் பேர் சிவகாமி தானே, இல்ல வேற பேர் இருக்கா?
இருக்குடி, இன்னொரு பேர் இருக்கு, பத்ரகாளி. பாக்குறியா? பாக்குறியாடி? பாரு பாரு.
ஐயோ அத்தை அத்தை அத்தை, வாங்க, நீங்க வாங்க அத்தை. ச்சே, இதுக்கெல்லாம் போய் இதுக்கெல்லாம் நீங்க வேணுமா அத்தை? என்னடி வயசு வித்தியாசம் இல்லாம பேசுற?
என்னடி அவங்களுக்கு சப்போர்ட்டா?
ஷோ, ஆமா சப்போர்ட்டு தான். ஏய், இவங்க எனக்கு மாமியாரு, நான் இவங்க மருமக.
ஆமா, உனக்கு யாரு சப்போர்ட்டுக்கு வருவா? உன் அம்மா அப்பா வரமாட்டாங்க. உன் புருஷன்னு சொல்லிட்டு இருக்கே ராஜேஷ், அவரு கண்டிப்பா வரமாட்டாரு. உன் அக்காவும் வரமாட்டாங்க, உன் அண்ணனும் வரமாட்டாரு. யோசிச்சா நீ ரொம்ப பாவமா இருக்க. உனக்காக யாரும் இல்லல்ல.
ஏன் இல்ல? இந்த ஃப்ராடுக்கு அந்த ஃப்ராடு வருவான். அதான் நடராஜன் ஃப்ராடு.
ஓ.
நக்கலா?
ம்
ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க. மாலதி யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
ம்
கூடிய சீக்கிரம் உங்க ரெண்டு பேருக்கும் முடிவு கட்டுறேன்.
ம்.
ம்.
கோபப்படுறாங்களாமா. ஐயோ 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 ஐயோ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.